வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கன்னி ராசி சித்திரை மாத ராசி பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். ஒவ்வொரு கிரகமும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு உதவியாகவும் பல வகையான கஷ்டங்களும் கொடுக்கின்ற அமைப்பில் அமரும். அப்படி அமரும்போது ஜாதகத்தில் நடப்பு தசா என்பது நல்ல நிலையில் இருந்துவிட்டால் கிரகங்கள் மாற்றங்களால் பெரிதளவு கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. தசா என்பது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் அமர்ந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாவை வைத்து நடக்கும். அப்படி தசா என்பது நல்ல நிலையில் இல்லாமல் இருந்தால் மாத பலன், வருட பலன், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பெற்று பாதகமான இடங்களில் அமரும்போது பல வகையான சிக்கல்களை தருவது கிரகங்களும் தசாவும் சேர்ந்துதான். ஒருவேளை தசா நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் கிரகங்கள் எந்த நிலையில் பாதகமாக மாற்றம் பெற்று அமர்ந்தாலும் நமக்கு பெரிதளவு கஷ்டங்களை கொடுக்காது. கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அதை ஈடு செய்யும் அளவிற்கு நற்பலன்களும் நடந்துவிடும். தசாவும் சரியில்லாமல் இருந்துவிட்டால் கிரகங்களும் தவறான இடங்களில் பாதகம் தரும் அமைப்பில் அமர்ந்துவிட்டால் நஷ்டங்களும் துன்பங்களும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் பொருளாதாரத்தில் மிகவும் வீழ்ச்சி, பின்னடைதல் இப்படிப்பட்ட பாதகங்களை கட்டாயமாக தந்துவிடும்.
நாம் சொல்கின்ற இந்த பலனாகப்பட்டது கிரகங்கள் மாற்றம் பெற்று அமரக்கூடிய ராசி கட்டங்களிலிருந்து இந்த கிரகங்கள் இந்த இடங்களில் அமர்ந்தால் இப்படி கொடுக்கும் என்பது ஜோதிட விதி. இதற்கு மாற்றாக தசா பலமாக இருந்தால் சொல்லக்கூடிய பலன்களாகப்பட்டது 100% நடக்காது. படிக்கு பாதியாக கெடு பலன்களும் குறைக்கக்கூடிய அளவில் இருந்துவிடும். தசா சரியில்லாதவர்களுக்குத்தான் பல வகையான துன்பங்களை தந்துவிடும். என்னதான் தசா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா கன்னி ராசின்னு எடுத்துக்கோங்க. கன்னி ராசிக்காரருக்கு தான் இந்த பதிவு. கன்னி ராசியில் இருப்பது உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த 3 நட்சத்திரங்களும் கன்னி ராசியினுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா சூரிய தசா, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா சந்திர தசா, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா செவ்வாய் தசா முதல் தசாவாக இருக்கும். இந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம் பலமாக இருந்துவிட்டால் பாதகம் இருக்காது. இது சின்ன வயசில் பிறந்ததிலிருந்து ஒரு 5 வயசு 10 வயசுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு தசா. அதற்கு பிறகு வரக்கூடிய தசா இருக்குது பார்த்தீங்களா, அந்த தசாவாகப்பட்டது கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்த கிரகங்களாக இருந்தால் கெட்டது நடக்குதுன்னு சொல்லும்போது நல்லது நடக்கும், நல்லது தான் நடக்க போகுதுன்னு சொல்லும்போது கெட்டது நடக்கும். இதற்கு காரணம் பலன்களை சொல்லும் ஜோதிடர்கள் கிடையாது. உங்களுடைய தசாவும் உங்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாகத்தான் கட்டாயமாக இருக்கும். சரி, பலன்களுக்குள் போகலாம். சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டம தினங்களில் மிக கவனமாக நாம் செய்ய வேண்டியது, புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவது முற்றிலும் தவிர்க்க வேண்டிய நாட்கள். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் 2.25 நாட்கள் அதை தள்ளி வைப்பது உத்தமம். ஒருவேளை போயே ஆக வேண்டுமென்ற கட்டாயம் இருந்தால் நீங்கள் ராகு காலம், யமகண்டம், வாரசூல இதையெல்லாம் பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய பயணத்தை தொடர்ந்தால் ராகு காலம், யமகண்டம், வாரசூலையை பார்த்துட்டு போனால் கெட்டது தடுத்து நல்லது மட்டும் நடந்துடுமா? கெட்டது ஓரளவுக்கு தடுக்க முடியும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் போகிறதுனால நன்மைகள் நடக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சந்திரன் தான் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. மனதை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? இந்த கிரகமாகப்பட்டது ஒரு மனிதனுக்கு பல வகையான குழப்பங்களை தந்துவிடும் என்பதற்காக சொல்லக்கூடியது. மிக கவனமாக கையாள வேண்டிய நாட்கள். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 26ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 2:40 மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். இந்த 2.25 நாட்கள் கவனம் அவசியம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். 28/4/2025 சித்திரை மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 5:02 ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். 2.25 நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசியான உங்களுக்கு சித்திரை மாதத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று 8ஆம் ராசியில் இருப்பார். 8ஆம் ராசி என்பது கன்னி ராசியான உங்களுக்கு அதிகப்படியான உஷ்ணங்களை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அதாவது சூரிய பகவான் நெருப்பு கிரகம் 8ஆம் இடத்தில் அமருவதால் உஷ்ணத்தால் பாதிப்புகள் வரும். அது மட்டும் இல்லாமல் அதிக கோபம், அதிகப்படியான கஷ்டத்தை கொடுக்கும், அலைச்சலும் மன உளைச்சலும் தேவையில்லாத கெட்ட பெயரும் கொடுப்பது தான் 8இலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலகட்டம். இந்த நாட்களில் மாதம் பூரா இந்த பலனாக இருக்காது. சூரிய பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்தால் 15 நாட்களுக்கு இத்தகையான பாதகம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாதகம் குறைய ஆரம்பிக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 7இல் கண்டக சனியாக இருக்கிறார். பொறுமை, நிதானம் மிக அவசியம். ராகு பகவான் பயிற்சி பெற்று சித்திரை மாதத்தில் ராசிக்கு 6ஆம் ராசியில் அமருவது நன்மைகளை தரும். ஒரு கிரகம் பாதகமாக இருந்தாலும் மற்றொரு கிரகம் சாதகமாக தான் இருக்குது.
ஏன்னா ராகு பகவான் 6இலே இருக்கும்போது பல வகையான நன்மைகளை செய்வார். சுக்கிர பகவான் உச்சம் பெற்று 7ஆம் ராசியில் அமருவதால் நண்பர்களால், செய்யும் தொழிலால், குடும்பத்தால் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் நன்மைகளும் நட்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். புதன் பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருப்பது, உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருப்பது பெரிதளவு பாதகம் இல்லைன்னு சொன்னாலும் புதன் பகவான் நீசம் பெறுவது பேசும் வார்த்தையில் சற்று கவனம் அதிகமாக இருக்கணும். குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி பெயர்ச்சி பெற்று ராசிக்கு 10இல் வருவார். செய்யும் தொழிலில், கொடுக்கல் வாங்கலில், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். இதை கூட பெருசுப்படுத்தாமல் நேரம் சரியில்லைன்னு கொஞ்ச காலம் அமைதியும் பொறுமையும் இருந்தீங்கன்னாக்கா பாதகம் இருக்காது. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று ராசிக்கு 11இல் அமருவது உங்களுக்கு தான் பாதக அதிபதி இல்லையா? பாதக அதிபதியை பொறுத்த வரைக்கும் 11இல் நீசம் பெற்று அமருவதால் பெருசாக கஷ்டம் இல்லை, நன்மைகள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். 11இல் நீசம் பெற்று மட்டுமல்ல, பகை பெற்ற கிரகமாக 11இல் இருந்தாலும் உபஜயஸ்தானம் வலுப்பெற்று நன்மைகள் நடக்கும். கேது பகவான் ராகு கேது பயிற்சியின் காலத்தில் கேது பகவான் விரய கேதுவாக 12இல் அமருவார். ஆனால் கேது பகவான் 12ஆம் ராசியில் அமருவதால் பெரிய கஷ்ட நஷ்டமெல்லாம் எதுவும் கிடையாது. கன்னி ராசியான உங்களுக்கு நற்பலன்களை செய்வார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா 12ஆம் இடம் என்பது சனி பகவானுக்கு கெட்டதாக இருந்தாலும் கேது பகவான் விரயங்களை கொடுத்தாலும் ராகு பகவான் அந்த விரயங்களை உங்களுக்கு விரயமில்லாமல் லாபங்களாக மாற்றி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது யோகத்தை தரும். உங்களுக்கு தடைகள் விலக, நற்பலன்கள் அதிகரிக்க செவ்வாய் பகவான் ராசிக்கு 11இல் நீசம் பெற்று அமர்ந்திருப்பதினால் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கையம்மனை வணங்குவதும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வலம் வந்து மனமுருகி வேண்டி வந்தால் தீய பலன்கள் விலகி நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். செவ்வாய் பகவான் மட்டுமல்ல, புதன் பகவானும் நீசம் பெற்று அமர்றார். அதனால் இந்த பரிகாரத்தை செய்து வந்தாலே போதுமானது, நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.